ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு டாஸ்க் இன்றைக்கி ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது எப்படி பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பிளாகரில் பண்ணுவாங்க, இல்லை வெப்சைட்டில் பண்ணுவாங்க. ஸோ நான் பிளாகரில் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறதுனால நான் உங்களுக்கு பிளாகரில் எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் வந்து கண்டென்ட் ரைட்டர் ஆப்ஷனு. இதை டச் பண்ணிக்கோங்க. இதை டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். ஸோ இவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் டிஜிட்டல் கண்டென்ட் வந்து இதெல்லாமே கண்டிஷன்ஸ் இருக்கணும். உங்கள் டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 15 வேர்ட்ஸ் இருக்கணும். 15 வேர்ட்ஸ், அதாவது வேர்ட்ஸ்னால் இந்த ஹேஷ்டேகெல்லாம் இருக்கக்கூடாது, நம்பர்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது, வேர்ட்ஸ் ஓகேங்களா? 15 வேர்ட்ஸ் இருக்கணும். உங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் லென்த்து அதாவது மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 200 வேர்ட்ஸ் இருக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களோட ஹெட்லைன்ஸ் கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 3 இருக்கணும் ஹெட்லைன்ஸ் கவுண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா must and add content relevant post, ஏதாவது ஒரு இமேஜ், அந்த போஸ்ட் சம்மந்தமான இமேஜ் வந்து ஒன்றாச்சும் இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடல்ட் கண்டென்ட் இருக்கக்கூடாது, அதர் ஜாப்ஸ் இருக்கக்கூடாது, சேம் டாபிக் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே ஃபாலோ பண்ணலைன்னா உங்களுக்கு அந்த பே அவுட்டு வராது. அதுக்கப்புறம் இதுதான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும். இது எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல தான் உங்கள் யூஆர்எல்ல பண்ணணும். அண்ட் இந்த இடத்துல உங்களோட டைட்டிலில் டைப் பண்ணணும். இங்கே வந்து உங்களோட இமேஜ் யூஆர்எல், இங்கே வந்து டிஸ்கிரிப்ஷன். ஸோ இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் என்னோடய பிளாகு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய டைட்டில் இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 15 வேர்ட்ஸ்க்கு மேலே இருக்கணும் நம்மளுடைய டைட்டிலு. இது வந்து ரெசிபி. நான் வந்து ஹெட்டிங்ஸ்ன்றதுனால இது மூணு ஹெட்டிங்கு, கீழே ஒரு 4 ஹெட்டிங்ஸ் நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி 4 ஹெட்டிங்ஸ் நீங்கள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த வேர்ட்ஸ் எல்லாமே நீங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 200 வேர்ட்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம அந்த லிங்க்கை வந்து காப்பி பேஸ்ட் பண்ணோம். எப்படின்னா, ஸோ இதை லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லாங் ப்ரெஸ் பண்ணி இதை எண்ட் வரைக்கும் கொண்டு வந்து இதை காப்பி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிடணும். பேஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இந்த இடத்துல வந்து இமேஜை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ இந்த இமேஜோடைய லிங்க் எப்படி எடுக்கணும் அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் முடிச்சிட்டோமா காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த போஸ்ட்டை நம்ம வந்து ஷேர் பண்ணிடணும். ஷேர் பண்ணதுக்கப்புறமா வந்து இந்த போஸ்ட்டை நம்ம வந்து மறுபடியும் வேற ஒரு இடத்துல வந்து காப்பி பண்ணிக்கணும். அதாவது இங்கே பாருங்கள், ஆக்சுவலி லேப்டாப்பில் தான் பண்ணணும். நான் லேப்டாப்பில் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் எடுக்க முடியலனால தான் நான் உங்களுக்கு வீடியோ மொபைலில் காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெசிபி ஷோ ஆனோடனே இந்த ஷேர் ஆப்ஷனை வந்து ஷேர் கொடுத்து நீங்கள் வந்து வேறு ஒரு இடத்துல காப்பி பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு இந்த லிங்க்கை வந்து ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா லிங்க்கு காப்பி ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த பேஜுக்கு போயிடுங்க. இந்த பேஜுக்கு போயிட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுடைய அந்த லிங்க்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிக்கணும். அடுத்தது இந்த இடத்துல உங்கள் டைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கு இல்லையா, இந்த டைட்டில் லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இது வந்து உங்கள் டைட்டில். ஓகேவா? நல்லா பாருங்கள், இங்கே டைட்டிலு, இங்கே உங்களுடைய வீடியோ லிங்க்கு, இங்கே வந்து உங்கள் இமேஜ் லிங்க்கு. இமேஜ் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லேப்டாப்பில் எடுக்கிறதா இருந்தால் அந்த இமேஜ் வந்து லெஃப்ட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதை காப்பி பண்ணுறதுக்கு இமேஜ் URL copy பண்ணுறது கேட்கும். இதே இது மொபைலில் இருந்துச்சு அப்படின்னா இதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து காப்பி லிங்க் அட்ரஸ்ன்னு கேட்கும். அதை காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து இதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இமேஜ் உடைய URL வந்து காப்பி ஆகிடும். இந்த இடத்துல வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் வந்து ஒரு இடத்துல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது 20 வேர்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, 20 வேர்ட்ஸை நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் காப்பி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ நான் இங்கே காப்பி பண்ணி வச்சு லாங் பேஸ்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து 100 rupees add ஆகும். கீவேர்ட்ஸ் கவுண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது கீவேர்ட்ஸ் அவங்க வச்சுருப்பாங்க. அந்த கீவேர்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆகும். அது எப்படின்றத சார் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் அப்போ நீங்கள் பார்த்துக்குங்க. ஆக்சுவலி இதுதான் வந்து ப்ராசஸ். இப்படி தான் வந்து பண்ணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் வேலெட்டில் வந்து ஆட் ஆகிடும். அண்ட் அதே மாதிரி உங்களுடைய பே அவுட் ஹிஸ்ட்ரிலையும் வந்து உங்களுக்கு இது ஆட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் பிளாகருக்கு பண்ணுங்கள். நீங்கள் லேப்டாப்பில் பண்ணுங்கள். எல்லா லேப்டாப்பில் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஃபைனலாக நீங்கள் வந்து லிங்க் உங்களுக்கு எடுக்கிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் லிங்க் எடுத்து மொபைலில் லாகின் பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள். பட் ஒர்க்கெல்லாம் நீங்கள் லேப்டாப்பில் தான் பண்ணணும். ஏன்னா நீங்கள் லேப்டாப்பில் தான் இது ஒர்க் பண்ணணும் மெயினாகவே. அதனால் நீங்கள் மொபைலில் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சில விஷயத்துக்கு வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. பட் மோஸ்ட்லி எல்லாமே நீங்கள் லேப்டாப்லேயே ட்ரை பண்ணுங்கள். இது நான் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால நான் வந்து சில விஷயம் மொபைல் எடுத்தேன். பட் நீங்களும் இதே மாதிரி பண்ணாமல் எல்லாமே லேப்டாப்லேயே நீங்கள் சிஸ்டமோ லேப்டாப்லேயே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you.